கோவையில் தைப்பூசத்தை முன்னிட்டு கிருத்திகை நாதம் கூட்டு வழிபாட்டு பேரவை சார்பாக தொடர்ந்து 8வது ஆண்டாக பெரிய தடாகம் அனுவாவி சுப்பிரமணியர் கோவில் அடிவாரத்தில் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. தைப்பூசத்தை முன்னிட்டு கோவை கணுவாய் பகுதியில் உள்ள அனுவாவி சுப்பிரமணியர் திருக்கோவிலில் தைப்பூச திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு கிருத்திகை நாதம் கூட்டு வழிபாட்டு பேரவை நண்பர்கள் இணைந்து அன்னதானம் வழங்கி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு தைப்பூச விழாவை ஒட்டி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முருகப்பெருமானின் அருளாலும் பெரியோர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆசிர்வாதத்தாலும் கிருத்திகை நாதம் கூட்டு வழிபாட்டு பேரவையின் 8ஆம் ஆண்டு தைப்பூசம் அன்னதான விழா பெரிய தடாகம் பகுதியில் அமைந்துள்ள அனுவாவி சுப்பிரமணிய ஆலயத்தில் அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்புடன் நடைபெற்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கிருத்திகநாத முருகனுக்கு அரோகரா. நாங்கள் கிருத்திகநாத கூட்டு வழிபாட்டு பேரவை அப்படின்ற குரூப்ல இருந்து நாங்கள் 8வது வருஷமாக வந்து அன்னதானம் போடுறோம். 7 வருஷமாக பழனியில் அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். இது 8வது வருஷமாக இந்த வருஷம் நம்ம கோயம்புத்தூரில் அனுவாவி சுப்பிரமணியன் கோயிலில் வந்து நம்ம அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிகமாக வர்றாங்க. முந்தைய பீரியடை விட இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிகமாகவே வர்றாங்க. நிறைய பேருக்கு எங்களுக்கு அன்னதானம் கொடுக்க வாய்ப்பு கொடுத்த முருகனுக்கும் நம்ம மக்களுக்கும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது போல எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு ஒவ்வொரு வருஷமும் முருகரோட திருப்புகழை வந்து நம்ம பாடி அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம ஆன்மீக பயணத்தை கொண்டு போகணும் அப்படின்றதுல நாங்களும் ஒரு பங்காற்றுறோம் அப்படின்றப்ப ரொம்பவே பெருமைப்பட்டுக்கிறோம். இது எல்லாமே கிருத்திகைநாதா கூட்டு வழிபாட்டு பேரவையோட உழவார பணி மற்றும் பஜனை குழு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல எல்லாருமே மெம்பர்ஸ், இதுல யாருமே தலைவர் இல்லை, இது இல்லை, எல்லாருமே தொண்டர்கள். நீங்க எல்லாருமே இதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அன்னதானம் வந்து எல்லாருமே கொடுக்கறதுக்கு உங்களோட பேராதரவும் அன்பும் உதவியும் எப்பயும் வேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.